மதுரம் வணக்கம். நாளும் ஒரு மூலிகைகள் விதத்தில் இன்று நாம் பார்க்க போவது காசினிக்கீரை. தாதுப்புக்கள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்துள்ள காசினிக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் உடல் நலம் மேலோங்கும். காசினிக்கீரையின் இலை வேரை பொடி செய்து பானமாக்கி தேநீருக்கு பதிலாக அருந்தி வரலாம். காசினிக்கீரையில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து மற்றும் வைட்டமின் ஏ, பி, சி ஆகியவை உள்ளன. ஜீரண கோளாறு, பித்தப்பை நோய், கல்லீரல் நோய்கள், இரத்த சோகை, சிறுநீரக நோய்கள், இருதய நோய்கள், வாத நோய்கள் ஆகியவற்றை குணப்படுத்தும் வல்லமை உடையது. காசினிக்கீரையை பாசிப்பருப்புடன் சேர்த்து கூட்டு செய்து சாப்பிட்டால் உடலில் உள்ள தேவையற்ற நீரை நீக்குவதுடன் உடலை சீராக வைக்க உதவும். தாதுவை விருத்தி செய்யும் குணம் காசினிக்கீரைக்கு உண்டு. மேலும் இந்த கீரையை நீரில் கொதிக்க வைத்து சூப் செய்து அருந்தி வந்தால் உடல் எடை குறையும். காசினிக்கீரையை பொடி செய்து தினமும் காலை வேளையில் ஒரு டம்ளர் வெந்நீரில் ஒரு தேக்கரண்டி கலந்து வெறும் வயிற்றில் அருந்தி வந்தால் நீரிழிவு நோய் கட்டுப்படும். மேலும் உடல் சூடு தணியும். பெண்கள் மாதவிலக்கு காலங்களில் காசினிக்கீரையை நிழலில் உலர்த்தி பொடி செய்து அதனுடன் தேன் கலந்து சாப்பிட்டு வர வெள்ளைப்படுதல் நோய் குணமாகும். காசினிக்கீரையை கடைந்து மதிய உணவில் வாரம் இருமுறை சாப்பிட்டு வந்தால் அதிக உதிரப்போக்கு குறையும். காசினிக்கீரையை வாரம் ஒரு முறை உணவில் சேர்த்து கொள்வது நல்லது.